பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில தினங்களுக்கு முன்பதாக நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடத்துவதற்கு அரசாங்கம் வெளியிட்டாங்க. அஜெண்டா கூட ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஐந்து கருப்பொருள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதாக நம்ம அந்த அஜெண்டாவை மேற்கோள் காட்டி வீடியோ வெளியிட்டிருந்தோம். ஸோ தற்போது அதில் பெரிய திருத்தம் நடந்துருச்சு. என்னென்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி கிடையாது, இருபத்தி மூணாம் தேதின்னு தள்ளி வச்சாங்க. அப்போ இருபத்தி மூணாம் தேதி இப்போ நடத்தலை, இருபத்தி ஒன்பதாம் தேதின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ கிராம சபை கூட்டம் வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்குது அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். குறிப்பாக வருஷத்துக்கு ஆறு முறை இந்த கிராம சபை கூட்டம் வந்து கிராம ஊராட்சிகளில் நடக்கும். ஸோ உறவுகள் வந்து கிராம ப க பகுதிகளில் இருக்கக்கூடிய உறவுகள் இந்த கிராம சபை கூட்டங்களில் மறக்காமல் நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு நடக்க இருந்த இந்த கிராம சபை கூட்டம் இப்போ இருபத்தி ஒன்பதுக்கு தள்ளி வச்சுட்டாங்க. அந்த கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன விவாதிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அது ஊரக வளர்ச்சி இயக்குனர் பொன்னையா அவர்கள் வந்து சொல்லும்போது இந்த இருபத்தி ஒன்பதுக்கு ஏன் தள்ளி வச்சுருக்கோம் அப்படிங்கிற காரணத்தை சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, கலைஞர் கனவு இல்ல திட்ட வீடு தொடர்பாகவும் சரி, அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டத்தில் திட்ட மதிப்பீடுகள் சொ தொடர்பாகவும் சரி, இந்த மாதிரி ரெண்டு விஷயங்களுக்காக வந்து அது கொஞ்சம் நாள் தேவைப்படுதுன்னு சொல்லி அலுவலர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு அடிப்படையிலும் சில நிர்வாக பிரச்சனை காரணமாகவும் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த நடக்க இருந்த கிராம சபை கூட்டத்தை இருபத்தி ஒன்பதுக்கு நாங்கள் தள்ளி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வெறும் ஐந்து கருப்பொருள் தான், அதில் நாலு கருப்பொருள் தான். பட் ஐந்தாவது கருப்பொருளாக உங்கள் கிராம ஊராட்சிக்கு என்ன தேவை அதை நீங்களே தீர்மானம் இயற்றிக்கொள்ளலாம், இதர தீர்மானங்களை இயற்றுவது குறித்து நீங்கள் விவாதித்துக் கொள்ளலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆகவே அன்புக்கினிய உறவுகள், உலக தண்ணீர் தினம் இருபத்தி ரெண்டாம் தேதியாக இருந்தாலும் அதை முன்னிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி கிராம சபை கூட்டம் உங்கள் கிராம ஊராட்சியில் நடைபெறும் என்ற தகவலை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். கிராம சபை கூட்டத்துக்கு போகக்கூடிய உறவுகள் ரொம்ப கவனத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளணுங்கிற ஒரு ஆலோசனையை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அங்கங்கே பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர் மிரட்டப்படுவதும் அடிக்கப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் பயங்கரமான ஒரு சூழல் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. செய்தியை ஓப்பன் பண்ணாலே நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த சமூகத்தில் உண்மையிலே நம்ம நல்லது பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட நம்மளால் எழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு அழுத்தமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் தவறுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் கிடையாது. தவறுக்கு எதிராக குரல் கொடுக்க நம்ம கொடுக்காம விட்டுட்டோம்னா இந்த சமுதாயம் சீர்கெட்டு போயிடும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம குடும்பத்திற்கு நாம் முக்கியம் என்பதையும் நாம் அறிந்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் இடம் பொருள் ஏவல் அதை பார்த்து சமூக ஆர்வலர்கள் நீங்கள் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து உங்கள் குடும்பத்துக்கும் சரி இந்த சமூகத்துக்கும் சரி பயன்படும் அளவுக்கு நீங்கள் இருக்க வேண்டும்ங்கிறதையும் ஒரு தாழ்மையாக ஒரு ரிக்வஸ்ட்டாக உங்களுடைய அண்ண அண்ணனா தம்பியா சகோதரனா உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.